போன வருஷம் எவனாவது ஒருத்தன் எழுதி வச்சுருப்பான், அதை ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு ரெஃபரன்ஸ் பண்ணி பாருங்கள், ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த புக்கு கிடச்சிருக்கு, இந்த புக்கில் என்ன போட்டிருக்குன்னா சான்ஸ்கிரிட்டு ஒரு ஐம்பதாயிரம் வருஷம் மொத மொதல் உலகத்தில் உருவான குழந்த பேண்டு சான்ஸ்கிரிட்டில் கற்றுச்சின்னு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எழுதி வச்சுருக்கேன், இது பழமையான புக்கு, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி புக்கு. இப்படி தான் வரலாறை வந்து எழுதுகிறாங்க. அந்த தமிழ்நாடு தொல்லியல் துறை தலைவர் திமுக ஃபார்ம் பண்ணிச்சு பாருங்க, நாகசாமி, அவரெல்லாம் மணியரசன் கண்ணா ஒன்றா வாடா போடான்னு தான் பேசுவாப்புல. அவ்வளோ வன்மத்தில் தான் பேசுவாப்புல. ஏன்னா அவ்வளோ கோபம் அவருக்கு. ஏன்னா அவர் வந்து தமிழில் எவ்வளோ ஆராய்ச்சி பண்ணி அறிஞர்னு தெரியும், தமிழக வரலாற்றை எவ்வளோ மீட்க மீட்டெடுக்கிறாருன்னு தெரியும். மணியரசன்றவர் கண்ணா உண்ணான்னு தான் திட்டுவார், வாடா போடா அரலூசு பையன்னு தான் திட்டுவார். அவரோட வீடியோலாம், நாகசாமியை பற்றி பேசின வீடியோலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வன்மமாக வந்து நம்மளோட தமிழை திரிச்சிருக்காங்கன்னு தெரியும். அவ்வளோ வன்மம் அவங்களுக்கு தமிழ்.